ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, துன்பங்கள் குறைந்து மகிழ்ச்சியை பெருக்க நீ முதல் படியில் ஏறிவிட்டாய். இனி மகிழ்ச்சி பொங்க ஆரம்பிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் இன்பம் பெருக ஆரம்பிக்கப் போகிறது. எதிர்காலத்தை எண்ணி தேவையில்லாத பயத்தை உண்டாக்கும் மனதிடம் சொல், என் சாய் என்னோடு இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று. உன்னை இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் நான் பாதுகாப்பாக கொண்டு சென்று உள்ளேன். நீயும் நான் காட்டும் வழியில் செல்கின்றாய். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைப்பாய். உன் பொருளாதாரம் பெருகும், நிச்சயமாக பெருகும். பணப்பிரச்சனை தீரும் தங்கமே. வறுமை ஏற்படாது இனி உனக்கு. உன் மனதை மட்டும் தெம்போடு வச்சிக்கோ, உடலை ஆரோக்கியமாக வச்சிக்கோ. நீ தினமும் நல்ல நாளாக விடியும் விடுகிறது என்று நம்பி அந்தந்த நாளை துவங்கு. உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். இனி பார், நாளை புரட்டாசி மாதம் முதல் நல்லதொரு மாற்றம், நல்லதொரு செய்தி உனக்கானது உன் செவியில் கேட்கப் போகிறது. நல்ல விஷயம் ஒன்று நடந்து உன் குடும்பமானது அன்பினால் மனம் நெகிழ்ந்து போகப் போகிறீர்கள். என் தங்கமே, இந்த சாயியை வணங்கிய பின்பு உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அதை நீ உணர்ந்தாயா? சில விஷயங்களை நீ வேண்டுவாய், கிடைக்க சிறிது காலதாமதமாகும். உன்னுடைய எந்த சின்ன சின்ன வேண்டுதலையும் நான் மறக்கவில்லை, மறுக்கவில்லை. ஒவ்வொரு வேண்டுதலையும் சரியான நேரத்தில் நிறைவேற்றி தருவேன். கலங்காதே. உனக்கு நான் நிலையானதாக ஏதாவது தர வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னிடம் சில பிரார்த்தனைகளை வைத்திருக்கிறாய். அது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக அது நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும். அந்த பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும் என்றுதான் சொல்கிறேன். கவலைப்படாதே. அதற்குரிய காலம் வந்துவிட்டதால் தான் உன்னிடத்தில் உன் சாய் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிராகரித்து விடாதே என்று அதனால் தான் முதலிலேயே சொன்னேன். இனிமேல் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தளராதே. உன் சாய் அனைத்தையும் செவி கொடுத்து கேட்டுவிட்டேன்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதையும் எளிதில் நம்பி விடுகிறாய். ஏன் அப்படி தங்கமே? உதாரணத்திற்கு ஒரு கதைக்கு எப்போதும் 3 பக்கங்கள் இருக்கும். உனது பார்வை ஒன்று, மற்றவர்களின் பார்வை ஒன்று, உண்மையான நிலை ஒன்று. நீ கேட்கும் வார்த்தைகள் அனைத்தும் உண்மை அல்ல. ஏன்னா மனுஷங்க தங்களுடைய வலியையோ ஆசையையோ பயத்தையோ சுயநலத்தையோ கலந்து சொல்வார்கள். ஆனால் உண்மை மட்டும் தூய்மையானது. அது வெளிப்பட காத்திருக்கிறது. சாந்தமாக இரு, விரைந்து முடிவெடுக்காதே. உள்ளுணர்வை கேள், நியாயத்தை உணர்ந்து செயல்படு. நான் உனக்கு துணை நின்று நிச்சயமாக உண்மையை உனக்கானதை வெளிப்படுத்தி தருவேன். தங்கமே, உன் வாழ்க்கை பாதையில், உன் வாழ்க்கை பயணத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கை வாழும்போது சிலர் சொல்வார்கள், நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்வார்கள். நம்பும் நபர்களும் இருப்பார்கள், நம்பாமல் இருக்கும் நபர்களும் இருப்பார்கள். நம்பியவர்களை எப்படி கண்டுபிடிப்பாய்? நம்பாதவர்களை எப்படி கண்டுபிடிப்பாய்? உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இனிக்க இனிக்க பேசியதும் மெய் மறந்து விடுகிறாய். கவனமாக எச்சரிக்கையோடு பழகு. சாதாரணமாக அன்பை வைத்துக்கொண்டு நீ பழகிவிடு. அதீதமாக அதிக நம்பிக்கையோடு பேசுகிறார்கள் என்றால் நீயும் அப்படி பேசிக்கொண்டிருக்காதே. உண்மையில் எப்போதும் உனக்காக இருப்பது இந்த சாயி மட்டும்தான். நீ நினைக்கலாம், ஏன் அப்படி சொல்கிறீர்கள் சாயி என்று. மனுஷங்க சொல்வது காலத்தால் மாறிவிடும். ஆனால் உன் சாயின் அருள் உன்னை கைவிடாது. எப்போதும், எந்த நேரத்திலும், எந்த சூழலிலும், யாருடைய வார்த்தைகளிலும் உன் நம்பிக்கையை முழுமையாக வைக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. என் மீது நம்பிக்கை வைக்க வைக்க உனக்கு நல்லது நடக்கும். மற்றவர்களின் மீது நம்பிக்கை வை, தப்பில்லை. ஆனால் அனைவரையும் நம்பி விடுகிறாயோ? நம்பிக்கையை உடைக்கும் சக்தி மனுஷனிடம் உள்ளது. ஆனால் உன்னை உயர்த்தும் காப்பாற்றும் சக்தி என்னிடத்தில் மட்டும்தான் உள்ளது. இந்த சாயிடம் மட்டும்தான் உள்ளது. உன் இதயத்தில் என்னை வச்சிருக்கிறாய். நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆணித்தரமாக அடித்து சொல்வேன், என் பிள்ளை என்னை மனதில் வைத்துள்ளது என்று.
பெருமைப்படுகிறேன். அப்பத்தான் நீ தனிமையில் இருப்பதாக உனக்கு தெரியாது. எந்த நேரமும் நீ தனிமை என்பதையே உணர மாட்டாய். உன் வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் காரணமில்லாமல் அல்ல. ஒவ்வொரு சம்பவத்திற்கும் உன்னை வலிமையாக்கும் நோக்கம்தான் இருக்கிறது. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்க வந்ததல்ல, சீராக கற்றுக் கொடுக்கத்தான், நிமிர்ந்து நிற்கத்தான். இந்த சாயியை மனதார நம்பி உன் மனதில் எனக்கு இடம் கொடுத்து விட்டாய் என்பதால் உன் சிந்தனையில் தெளிவு, உன் வார்த்தைகளில் உண்மை, உன் செயல்களில் நம்பிக்கை இயற்கையாகவே பிறக்கத் தொடங்கிவிட்டது. இனி வரும் நாட்களில் உன் முயற்சிகள் வீண் போகாது. உன் கண்ணீரின் இடத்தில் சிரிப்பு பிறக்கும். நல்லது மட்டும் என் உன் வாழ்க்கையில் வரும், உன் வழி பயணத்தில் வரும். உன் மனம் நம்பிக்கையோடு நிறைந்திருக்கிறது. உன் இதயம் நம்பிக்கையோடு நிறைந்திருக்கிறது. அதனால் தான் நல்ல நல்ல வார்த்தைகளை இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கவலையே படாது. நான் இருக்கிறேன், உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கச் செய்வேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.